Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கெல்லாம் நிறைய தண்ணீர் குடிங்க, இளநீர் குடிங்க, தர்பூசணிலாம் சாப்பிடுங்க. வீட்லேயே ரெடி பண்ணுற ப்ளஸ் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. வெளியில் வாங்கி பாட்டில் அடைச்சிக்கிறதெல்லாம் குடிக்க வேண்டாம். அது வந்து உடம்புக்கு ரொம்பவே கெடுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு டிப்ஸு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது பொதுவாக எல்லா பெண்களுக்குமே உள்ள பிரச்சனை தாங்க. இது வந் இப்போ வந்து ஒரு பொரியல் மீந்துருச்சுன்னா நம்ம வந்து செய்கிறோம், அது வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாள் மீந்து மீந்து போயிடும். அது வந்து நாம்ளே தாங்க சாப்பிட்ணும், வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா இது பழைய பொரியலா, இது எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சீன் போடுவாங்க வீட்டில். இப்போ இதுக்கு வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஃபேன் ஒன்று வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் கறி மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முட்டை நல்லா வெந்து வரட்டும். இதுக்கப்புறம் மீந்து போனால் அந்த பொரியல் வந்து இதுக்குள்ளே போட்டு நல்லா சூடு பண்ணி கலந்து விட்டுட்டோம்னா அது புதுசு போல் ஆயிரும். இனிமேல் நம்ம எல்லாருக்குமே பரிமாறிக்கலாம். நம்ம ஒருத்தரே இனிமேல் சாப்பிட்ணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. இப்போ போட்டோம்னா இது வந்து புதுசு அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் நம் இனிமேல் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். முட்டைகோஸ் பொரியல்னு மட்டும் கிடையாது, எந்த பொரியல் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, புதுசு போல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.